எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் சடைய நாயனார். சடைய நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராவார். திருநாவலூரில் ஆதி சைவ மரபில் தோன்றியவர் சடையனார். இவர் இசைஞானியாரை மணந்து உலகமெல்லாம் மெய்ஞான ஒளியை பரப்பும் நம்பியாரூரரை தன் மகவாகப் பெற்றுத் தந்த பெருமை உடையவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சமயக்குரவர்களில் ஒருவரான சிவத்தொண்டருக்கு தந்தையாக இருந்து பெரும் பேறு பெற்றோராக ஈசனின் திருவடி நீழலை அடைந்தார். மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் சடையனார் நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு என்னவனாம் அரணடியே அடைந்திட்ட சடையன் அடியார்க்கும் அடியேன் எனும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.